Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த டயட்டை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். டயட்டில் இருக்க நம்மளோட பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸும் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்தால் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இல்லை நான் அதை ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். எங்கள் ஊர் சைடில் அப்பப்போ ஆவாரம் பூ கிடைக்கும். ஸோ அதை வந்து வாங்கி இந்த மாதிரி உதுத்து வெயிலும் இல்லாமல் ரொம்ப நிழல் அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன் ஸ்டோர் பண்ணி. உங்ககிட்ட ஆவாரம்பூ கிடச்சிதுன்னா ஆவாரம்பூவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. இந்த மாதிரி டீ நல்லா கலர் மாதிரி வரணும். இப்போ ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் சைஸ் லெமனை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. நம்ம பிழிஞ்ச லெமன் ஜூஸை ரெண்டாக பிரிச்சுக்க போகிறேன். கொதிக்க வச்சுருந்த டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஆவாரம்பூ இந்த வெயிலுக்கோ வெயிட் லாஸ்க்கு, டயபெட்டிக்ஸ்க்கு, கிளியர் ஸ்கின், ஹேர் க்ரோத் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அவ்வளோதான், சூப்பரான ஆவாரம்பூ டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் முன்னாடி நாளே அரிசியே சேர்க்காத பாசிப்பருப்பு இட்லி தோசை மாவு ரெடி பண்ணேன். அதுக்கு 2 கப் அளவில் பாசிப்பருப்பு, அரை கப் அளவில் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெந்தயமும் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஊறி வந்திருக்கணும். இதையுமே திருப்பி ஒரு வாட்டி அலசிட்டு கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும், நிறைய விட்டுடாதீங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் போல் வெளியே விட்டாவே புளிச்சு வந்துடும். ஒரு 4 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி புளிச்சு வந்துடுச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பம் போல் இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். பட் என்னோடய ஃபேவரட் இட்லி தான். அதுவும் பாசி பருப்புன்னு வரும்போது இந்த மாவில் இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நார்மல் இட்லி தோற்று போயிடும் தான் சொல்லணும். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வந்திருக்கும். ஸோ இன்றைக்கான மெனு 2 இட்லி, கொஞ்சமாக நிலக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட போகிறேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு மஸ்க மெலனோ இல்லை வாட்டர் மெலனோ ஏதாவது கிடச்சா ஜூஸாக எடுத்து சாப்பிடுங்க. நான் அது கூடவே சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன் வாட்டர் மெலன் ஜூஸோட. இதெல்லாம் எதுக்கு நான் சேர்க்குறேன்னா, இதில் வந்து ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நேரம் பசிக்காமல் வயிறை வந்து ஃபில்லிங்காக வச்சுருக்கோம். அதனால தான். இல்லை உங்களுக்கு ஜூஸாக வேணாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கூட பீசஸாக கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு பவுல் போல் எடுத்துக்கலாம். ஏன்னா வாட்டர்மெலன் வந்து லெஸ் இன் கேலரிஸ்ன்றதுனால உங்களுக்கு பெருசாக வந்து வெயிட் கூடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. லஞ்சுக்கு ஒரு அரை கப் போல் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து தான் எடுத்திருக்கேன். சாதா அரிசியெல்லாம் நம்ம எப்படி வடித்து எடுப்போம் அந்த மாதிரி. ஒரு கப் நிறைய சாம்பார், கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய் போட்ட பொரியல், ஒரு கப் நிறைய தயிர். தயிர் பிடிக்கலன்றவங்க மோராக கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பத்தலைன்னு நினைக்கிறவங்களுக்கு, தயிர் பிடிக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 5 பீஸ் பன்னீர், அதுவும் இல்லைன்னா 2லேருந்து 3 பாதாம், அப்படி இல்லைன்னா முந்திரி எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து எப்பவுமே நான் காஃபி குடிச்சிருவேன், இல்லைன்னா எனக்கு தலைவலி வந்துடும். அதனால் அரை கப் காஃபி சுகர் இல்லாமல் எடுத்திருக்கேன். டின்னருக்கு காலையில் அரைச்ச பாசிப்பருப்பு தோசை மாவு இருந்தது இல்லையா, அதில் வந்து ஒரே ஒரு தோசையும் கொஞ்சமாக க்ரீன் பீஸ் போட்ட குருமா. எனக்கு வந்து ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 தோசையாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு 1லேருந்து 2 மணி நேரம் அப்புறமேட்டு கொஞ்சமாக தண்ணியில் சியா சீட்ஸ் ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி கலந்து குடிச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், திருப்பவும் பசிக்காமல் இருக்கும். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது ஒரு 2-3 நாளாக வியூஸ் ரொம்ப குறைஞ்சிருக்கு. Like, comment, share and subscribe பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். என்னோடய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். Thank you so much friends.